அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது நாளாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கறிஞர்கள் அவர்கள் தரப்பிலான வழக்கறிஞர்களும் அதே போல அண்ணா பல்கலைக்கழக தரப்பில் வழக்கறிஞரும் அதே போல அரசு தரப்பிலிருந்தும் வழக்கறிஞர்களும் தங்களது வாதங்களை முன்வைத்து வந்தனர் காலை முதலே. தொடர்ந்து அரசு தரப்பை பொறுத்தவரை அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியானது குறித்துதான் பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்தார்கள். அதே போல அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வழக்கறிஞர்களிடமும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார்கள். குறிப்பாக அங்கு இருந்து அன்று காவலில் இருந்த பாதுகாவலர்களை ஏன் விசாரிக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை முக்கியமாக வைத்தனர். அதற்கு அடுத்தபடியாக இறுதியாக இந்த வழக்குக்கு பின்பாகவும் இந்த பிரச்சனைகளுக்கு பின்பாகவும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி அந்த பல்கலைக்கழகத்திலேயே தொடர்ந்து படிக்க பல்கலைக்கழகம் அனுமதி வழங்குமா எனவும் ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தனர். அதற்கு அண்ணா அண்ணா பல்கலைக்கழக தரப்பில் ஆஜராகியிருந்த கூடுதல் வழக்கறிஞர் நிச்சயம் மாணவி அங்கேயே படிப்பை தொடர்வார், அதற்கு பல்கலைக்கழகம் உறுதி கொடுக்கிறது என கொடுத்திருந்தார். அவருடைய வாதம் முடிந்தது. அதற்கடுத்து பொதுநல வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக அதாவது அந்த குற்றவாளி அணிவகுப்பு நடத்துவதற்கு முன்பாகவே இந்த குற்றவாளியின் அடையாளங்கள் வெளிப்படுத்தப்பட்டது ஒரு கருத்தில் கொள்ள வேண்டும் என ஒரு தரப்பு கூறியதை நீதிபதிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டார்கள். அதே போல பாஜக தரப்பில் ஆஜரான அந்த வழக்கறிஞர் குற்றவாளி அதாவது ஆளும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுடன் புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். அதை முழுவதுமாகவே ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள் நீதிபதி. குறிப்பாக நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லும்போது, எங்களுடனும் நிறைய பேர் வந்து புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார் எடுத்துக்கொள்கிறார்கள், அப்படி என்றால் அவர்கள் அவர்கள் குற்றவாளியாக ஆகும் பொழுது அதற்கு நாங்களும் துணையானதாக ஆகிவிடுமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். இதை தொடர்ந்துதான் தேநீர் இடைவெளிக்கு முன்பாகவே ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தை பொறுத்தவரை ஒரு சிறப்பு விசாரணை குழுவானது அமைக்க வந்து நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். குறிப்பாக அந்த அண்ணா நகர் ஒரு போக்சோ வழக்கில் வந்து உய உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மூன்று பேர் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு சிறப்பு விசாரணை குழுவை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் பெயர் விவரங்களை கேட்டு அந்த உண தேநீர் இடைவேளையை தேனை தேநீர் இடைவேளைக்கு உத்தரவிட்டனர். இதை தொடர்ந்துதான் தற்போது தேநீர் இடைவேளை முடிந்து அந்த வாதங்களானது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து நீதிபதிகள் முடிவை வரவேற்றிருக்கிறார். வரவேற்று அவர் வாதங்களை முன்வைத்த நிலையில்தான் பெயர்களையும் கேட்டிருக்கிறார்கள். அதாவது அந்த விசாரணை அதிகாரிகள் மூன்று பேரின் பேரை கேட்டதும் தான் Snehapriya I P S, deputy commissioner of police, Anna Nagar, can be woman named for அந்த சிறப்பு விசாரணை குழுவில் இருக்கக்கூடியவர் சினேகப்பிரியா சினேகப்பிரியா என குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீதிபதிகள் அதுக்கும் மேலும் ஒருவர் ஒரு பெண் விசாரணை அதிகாரி அதில் இடம்பெற வேண்டும். அது குறிப்பாக அந்த சிறப்பு விசாரணை குழுவில் இரண்டு பெண் விசாரணை பெண் அதிகாரிகள், ஒரு ஆண் அதிகாரி என நியமிக்கத்தான் நீதிபதிகள் உத்தேசிக்க உத்தேசித்திருக்கிறார்கள் என்பது தற்போது தெரிய வருகிறது. இந்த சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்படும் பட்சத்தில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுவது என்பது சாத்தியமில்லதாக சாத்தியம் இல்லாததாகவே பார்க்கப்படுகிறது. எனினும் தற்போதைக்கு அந்த விசாரணைகளும் பெயர் யார் யாரை அந்த விசாரணை குழுவில் ஈடுபடுத்தலாம் என்ற விவாதமும் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கில் இந்த வழக்கை வந்து தாமாக முன்வந்து எடுத்திருக்கிறது உயர் நீதிமன்றம். இந்த தாமாக முன்வந்து எடுத்த வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு இறுதி முடிவை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியமும் அதே போல வி லட்சுமி நாராயணனும் கொடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.